Welcome to Tamil Kanithan. இது வரைக்கும் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் நம்ம தொகுத்து பதினோரு நாள் வகுப்பு நம்ம பார்த்துருந்தோம். இந்த பதினோரு நாளுமே நான் ஃபார்முலா இது வரைக்கும் நான் தொடவே இல்லை. ஸோ அதனால் நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின்ஸ், அதாவது ப்ரீவியஸ் வீடியோவை நம்ம பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அதனோட லிங்க் வச்சிருக்கேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு இங்கே வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தொடர்ந்து நம்ம ஷார்ட்கட் வீடியோ நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். இந்த வீடியோஸ்லாம் பார்த்து நான் பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு மட்டும் நான் பயனடையணும்னு நினைக்கல. உங்களை போன்று மேக்ஸில் கஷ்டம், அதாவது மேக்ஸில் நான் ஃபெயில் ஆகிறேன், மேக்ஸில் ரொம்ப கடினம் அப்படின்னு நினச்சி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்குமே சென்றடையணும்னு தான் நான் இந்த வீடியோ நான் தொடர்ச்சியாக நம்ம போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி இந்த வீடியோவை பார்க்க வைங்க. ஸோ அவங்களும் பயனடைவாங்க, உங்களால் நானும் பயனடைவேன். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தை ஒட்டி உள்ள மாணவர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை நம்ம நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. என்னன்னா, வர ஆறு ஏழு இந்த ரெண்டு நாளில் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள செய்யாறுல அறிஞர் அண்ணா அகாடமியில் நம்ம ரெண்டு நாள் ஃப்ரீ கிளாஸ் நம்ம போடுறோம். ஓகேவா? இந்த ரெண்டு நாளுமே ஃப்ரீ தான். ஸோ முழுக்க முழுக்கல ஷார்ட்கட்டு தான் நம்ம கிளாஸ் நடத்த போகிறோம். ஸோ மேக்ஸ்னா என்ன, மேக்ஸ் ரொம்ப கடினம் நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸு, மேக்ஸோட எளிமைத்தன்மை புரியாமல் மேக்ஸை பகுதியை ஒதுக்குற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ அதில் பற்றி நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா அதில் வந்து பார்த்தோன்னா நூற்றி இருபது பேர் தான் உட்கார முடியும்னு இருக்காங்க. ஸோ அதனால் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. யார் அதில் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அங்கே இடம் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் குயிக்காக ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. அதே மாதிரி நம்ம ஷார்ட்கட் புக் பப்ளிஷ் பண்ணணும். அந்த புக் பற்றின டீடைல்ஸ் சொல்லுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். புக் வாங்குற ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்குமே ஆன்லைன் கிளாஸ் ஒன் இயருக்கு ஃப்ரீ தான். நீங்கள் ஆன்லைனில் ஆன்லைன் இருக்குன்னு அவசியம் இல்லை, எப்போனாலும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஓகே, கொஸ்டின்குள்ள போகலாமா? பாருங்க. ஓகேவா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு வேலையை ஏ மற்றும் பி தனித்தனியே ஒன்பது கமா பதினைந்து நாட்களில் செய்து முடிப்பார். ஏ அந்த வேலையை தொடங்கி இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என மாறி மாறி வேலை செய்தால் அந்த வேலை முடிக்க ஆகும் நாட்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஒன் பை மெத்தடில் போடுவீங்க. ஸோ அந்த மெத்தடில் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ பாருங்களேன், ஏ வந்து ஒரு வேலையை எத்தனை நாள் முடிக்கிறார் அப்படின்னா ஒன்பது நாளில் முடிக்கிறார். இதே பி வந்து அதே வேலையை பதினஞ்சு நாளில் முடிக்கிறார். ஓகேவா? இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே வேலை தான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு நான் வேலை கொடுக்குறேன். என்ன வேலைன்னா, சாக்லேட் இவங்க கையில் கொடுக்குறேன். அந்த சாக்லேட்டை இவங்க சாப்பிட்டு முடிச்சா அந்த வேலை முடிஞ்சதான் நான் நினச்சிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ நான் எவ்வளோ சாக்லேட் கொடுத்துருப்பேன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது ரெண்டுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுக்கிறதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்களேன். பெரிய நம்பர் என்னன்னு பாருங்க. ஸோ பெரிய நம்பர் பதினஞ்சு, அது சிறிய எண்ணால் வகுப்படுமான்னு பாருங்க, வகுப்படாது. ஸோ அதனால பெரிய எண்ணோட அடுத்த மடங்கு என்னன்னா முப்பது. ஓகேங்களா? முப்பது ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படாது. அடுத்து நாற்பத்தி அஞ்சு. ஸோ நாற்பத்தஞ்சு ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படும். அப்போ இங்கே நாற்பத்தஞ்சு தான் எல்சிஎம். அப்போ பாருங்களேன், இவங்க கையில் நான் மொத்தம் நாற்பத்தஞ்சு சாக்லேட் நான் கையில் கொடுத்துருக்கேன். கிளியரா? இந்த நாற்பத்தஞ்சு சாக்லேட்டை ஏன்ற ஒரு ஒன்பது நாளில் சாப்பிட்டு முடிக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு அஞ்சா சாப்பிட்டு போறா. கிளியர் தானே? ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு. இதே நாற்பத்தஞ்சு சாக்லேட்டை இவர் பதினஞ்சு நாளில் சாப்பிட்றாருன்னா ஒரு நாள் மூணு மூணா சாப்பிட்டுப்பாரு. பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு. ஓகேவா? ஓகே. இப்போ கொஸ்டின் என்ன சொல்றாங்கன்னா, ஏ என்பவர் அந்த வேலையை தொடங்குறாரு. இப்போ ஏ வந்து இன்னைக்கு வேலைக்கு வராரு. அவரால் ஒரு நாளைக்கு எத்தனை சாக்லேட் சாப்பிட முடியும்? அஞ்சு சாக்லேட் சாப்பிட முடியும். ஓகேவா? ஏ வந்து இன்னைக்கு வேலைக்கு வராருன்னா ஒரு நாளைக்கு எத்தனை? அஞ்சு சாக்லேட் சாப்பிட முடியும்.
அடுத்து யார் வருவானா? பி வருவார். ஸோ பி வருவார், அவரால் மூணு சாக்லேட் சாப்பிட முடியும். புரியுதா? ஸோ மாறி மாறி வராங்க. அடுத்து யார் வருவா? ஏ வருவார், ஒரு அஞ்சு. அடுத்து பி வருவாங்க, ஒரு மூணு. அடுத்து ஏ ஒரு அஞ்சு. ஸோ அடுத்து பி வருவார், ஒரு மூணு. அடுத்து ஏ அஞ்சு, பி ஒரு மூணு, அடுத்து ஏ ஒரு அஞ்சு, பி ஒரு மூணு. சரிங்களா? அடுத்து இது வரைக்கும் பார்த்தோன்னா நாற்பது வந்துருச்சு. ஓகேவா? நம்மளுக்கு நாற்பத்தஞ்சு சாப்பிடணும். அடுத்து ஒரு ஏ வந்து ஒரு அஞ்சு சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. ஸோ இதோட நாற்பத்தஞ்சு சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. கிளியரா? நான் மொத்தம் எவ்வளோ கொடுத்தேன்? நாற்பத்தஞ்சு. ஸோ நாற்பத்தஞ்சு சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம போடக்கூடாது, ஏன்னா சாக்லேட் அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு. அப்போ எத்தனை நாள் ஆயிருக்கு? நான் மாறி மாறி வேலை செஞ்சு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று. அப்போ பதினோரு நாள் ஆயிருக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்கா? ஓகே, இதே மாதிரி மாடலில் இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். ஒரு வேலையை ஏ கமா பி முறையை ஒன்பது கமா பன்னெண்டு நாட்களில் செய்து முடிப்பார். ஏன் அந்த வேலையை தொடங்கி இருவரும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என மாறி மாறி வேலை செய்தால் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஓகே. இப்போ ஏ வந்து பார்த்தோன்னா எத்தனை நாள் வேலையை முடிக்கிறாரு? ஒன்பது நாளில் வேலையை முடிக்கிறாரு. இதே இதை பி வந்து பார்த்தோன்னா பன்னெண்டு நாளில் வேலையை முடிக்கிறாரு. கிளியரா? இப்போ உங்க கையில் எவ்வளோ சாக்லேட் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? எல்சிஎம் எடுப்போம். நான் சொல்றது கிளியராக புரிஞ்சுக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே பாருங்க. இப்போ இது ரெண்டு எல்சிஎம் பார்த்தோன்னா பன்னெண்டு ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படாது. பன்னெண்டோட அடுத்த மடங்குன்னா இருபத்தி நாலு ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படாது. அடுத்து முப்பத்தி ஆறு ஒன்பதால் வகுப்படுமா? வகுப்படும். அப்போ முப்பத்தி ஆறு தான் எங்கள் எல்சிஎம். அப்போ உங்க கையில் நான் முப்பத்தி ஆறு சாக்லேட் நான் கொடுத்துருக்கேன். கிளியரா? அப்போ பாருங்களேன், இதில் எத்தனை ஒன்பது முப்பத்தாறு? நாலு ஒன்பது முப்பத்தாறு. ஒரு நாளைக்கு நாலு நாளாக சாப்பிடுவார் ஏ. இதில் எத்தனை பன்னெண்டு முப்பத்தாறு? மூணு பன்னெண்டு முப்பத்தாறு. பி வந்து ஒரு நாளைக்கு மூணு மூணாக சாப்பிடுவார். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாறி மாறி வேலை செய்யணும். இதில் யார் முதல்ல வேலைக்கு வராரு? ஏ அந்த வேலையை தொடங்குறாரு. அப்போது ஏ வந்து இன்னைக்கு வேலைக்கு வராருன்னா ஒரு நாலு சாக்லேட் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பியிருப்பாரு. அடுத்த நாள் பி வந்திருப்பாரு, ஒரு மூணு சாக்லேட் சாப்பிட்டுருப்பாரு. அடுத்து ஏ வந்திருப்பாரு, ஒரு நாலு சாக்லேட் சாப்பிட்டுருப்பாரு. அடுத்து பி ஒரு மூணு. ஸோ அடுத்து ஏ ஒரு நாலு, அடுத்து பி ஒரு மூணு, அடுத்து ஏ ஒரு நாலு, அடுத்து பி ஒரு மூணு, அடுத்து ஏ ஒரு நாலு, அடுத்து பி ஒரு மூணு. ஸோ இது வரைக்கும் எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஐந்தாங்க இருபது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஸோ இது ஒரு பதினஞ்சு, முப்பத்தஞ்சு வந்துருச்சு. சரியா? அடுத்து யார் வருவா? ஏ வருவார். ஏ வந்தால் ஒரு நாளைக்கு எத்தனை சாப்பிடுவார்? நாலு சாப்பிடுவார். கிளியரா? ஆனால் இது வரைக்கும் நம்மளுக்கு முப்பத்தி அஞ்சு வந்துருச்சு. புரியுதா உங்களுக்கு? இது வரைக்கும் முப்பத்தஞ்சு வந்திருக்கு. நான் முப்பத்தாறு சாக்லேட் தான் கொடுத்துருக்கேன். ஆனால் இவ ஏவால ஒரு நாளைக்கு நாலு சாப்பிட முடியும். ஆனால் இப்போ இருக்கிறது என்ன? இது வரைக்கும் முப்பத்தஞ்சு சாப்பிட்டாச்சுன்னா மீதி ஒன்று தான் இருக்கு. கிளியரா? அந்த ஒன்றை வந்து ஏ சாப்பிடுவாரா? சாப்பிடுவாரு. ஆனால் அவரால் ஒரு நாளைக்கு நாலு சாப்பிட முடியும். கிளியரா புரியுதா? அவரால் ஒரு நாளைக்கு நாலு சாப்பிட முடியும். ஆனால் இருக்கிறது ஒன்று தான் அப்படின்னு பொழுது அந்த வேலையை என்ன பண்ணலாம்? அந்த ஒன்றை நாலால் வகுத்துற வேண்டியதான்.
கிளியராக புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்போ பாருங்க எத்தனை நாளாக இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இந்த வேலை வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் ஏ வந்து பார்த்தோன்னா ஒன் பை ஃபோர் டேஸில் முடிச்சிருப்பாரு. கிளியரா? இப்போ நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஏவால் நாலு சாப்பிட முடியும். இப்போ மீதி ஒன்று தான் இருக்குது. போன சம்பளம் கரெக்டாக முடிஞ்சு அதனால ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆனால் இந்த சம்பளம் மீதி ஒன்று தான் இருக்குது, ஏவால் நாலு தான் சாப்பிட முடியும். அப்படின்ற பொழுது நல்லா கவனிங்க, ஒன்று அதாவது ரெண்டு வந்து அரை நாளாக முடிச்சிருவார். நாளை ஒரு நாளாக முடிக்கிறவர் ரெண்டு அரை நாளாக முடிச்சிருவார். அப்போ ஒன்றை வந்து கால் நாளாக முடிச்சிருப்பாரா? ஓகேண்ணா. அப்போ லாஸ்ட் அந்த ஒன்றை கால் நாளாக முடிச்சிருப்பாரு. அப்போ கவனிங்க, இது ஒரு பத்து, இது வரைக்கும் பத்து நாள், இது ஒரு கால். அப்போது பத்தே கால் நாள், பத்து ஒன்று பை நாலு நாளாக இந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. கிளியராக புரிஞ்சுக்குன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி மாறி மாறி வேலை செய்கிற கணக்கு தான் நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு இப்போ வந்து பார்க்க பார்த்தா மடங்கு, சரிங்களா? மடங்குன்னு கேட்டால் எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரே ட்ரிக்கில் மூணு ஆன்சருமே நம்ம ஈஸியாக ஃபைன் பண்ணலாம். பாருங்க, ஏ என்பவர் பியை விட இரு மடங்கு திறமையானவர். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பதினெட்டு நாட்களில் முடித்தால் ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மடங்குன்னு வந்தால் நான் சொல்ல ட்ரிக்கை யூஸ் பண்ணிங்க, ரொம்ப ஈஸி. ஓகேவா? பாருங்க, ஏ மடங்குன்னு வந்தால் ஏ பி ஏ பிளஸ் பின்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஓகே. இதில் யார் திறமையானவர்? ஏ என்பவர் பியை விட இரு மடங்கு திறமையானவர். அப்போ ஏ தான் ரெண்டு மடங்கு திறமையானவர். அப்போ பி அளவு ஒரு மடங்கா இருக்கும். அப்போ ஏ பிளஸ் பி அளவு ரெண்டு பிளஸ் ஒன்று மூணு மடங்கு. ஓகே, மடங்குன்னு வந்தால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பாருங்களேன், இப்போ ஏ மட்டும் வேணும்னா ஏவை மட்டும் விட்டுறேன். ஓகேவா? ஏ மட்டும் விட்டுட்டு மற்ற ரெண்டையும் பாருங்க, ஒரு மூணு மூணு, அதை ஏக்கு நேரம் போட்டுக்கோங்க. இப்போ பி மட்டும் வேணும்னா பியை மட்டும் விட்டுருங்க. ஓகேவா? மற்ற ரெண்டையும் பாருங்க, இரு மூணு ஆறு, அதை பிக்கு நேரம் போட்டுறேன். இப்போ ஏ பிளஸ் பி வேணும்னா ஏ பிளஸ் பியை மட்டும் விட்டுருவோம். மற்ற ரெண்டையும் பாருங்க, ரெண்டு ஒன்று ரெண்டு, ஏ பிளஸ் பி அளவு ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் கொஸ்டினில் யாரோட வேலை கொடுத்துறாங்கன்னு நம்ம பாருங்க. ஏவோட வேலை கொடுத்துறாங்களா, இல்லை பியோட வேலை கொடுத்துறாங்களா, இல்லை ஏ பிளஸ் பியோட வேலை கொடுத்துறாங்களான்னு பாருங்க. இங்கே இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தோன்னா இருவரும் சேர்ந்து பதினெட்டு நாள் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துறாங்க. அப்போ இங்கே ஏ பிளஸ் பியோட வேலை கொடுத்துட்டாங்க. கிளியரா? அப்போ யாரோட வேலை கொடுத்துறாங்களோ அவங்களோட வேலையை தான் நம்ம பார்க்கணும். ஸோ இங்கே ஏ பிளஸ் பியோட வேலை நம்ம ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் கொஸ்டினில் பதினெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டை பதினெட்டாக மாற்றணும். அப்போது இது எதால பெருக்குன்னா பதினெட்டு, ரெண்டு ஒன்பதால பெருக்குன்னா பதினெட்டு. கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாத்தையும் ஒன்பதால பெருக்கிறீங்க, அவ்வளோதான் ஆன்சர். பாருங்களேன், ஒன்பத்தி மூணு இருபத்தி ஏழு, ஆறு ஒம்பது ஐம்பத்தி நாலு, ரெண்டு ஒம்பது பதினெட்டு. அப்போ ஏ பிளஸ் பி பதினெட்டு நாள் வேலையை முடிச்சிருந்தா ஏ மட்டும் அந்த வேலையை இருபத்தி ஏழு நாளில் முடிச்சிருப்பாரு, பி மட்டும் அந்த வேலையை ஐம்பத்தி நாலு நாளில் முடிச்சிருப்பாரு. ரொம்ப ஈஸியாக இருக்கா பாருங்க. இதே மாதிரி பண்ணல இன்னொரு கொஸ்டின் பாருங்களேன். ஏ என்பவர் பியை விட இரு மடங்கு திறமையானவர். இருவரும் சேர்ந்து ஒரு வேலையை பதினான்கு நாட்களில் முடித்தால் ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் என்ன அப்படின்றாங்க. ஸோ இதுவும் ஏ தான் திறமையானவன் கொடுத்துறாங்க. ஓகேவா? அப்போ பாருங்க, A B A plus B.
இப்போ ஏ வந்து இரு மடங்கு திறமையானவர், பி வந்து ஒரு மடங்காக இருப்பார். அப்போ ஏ ப்ளஸ் பி அளவு மூணு. இப்போ யார் வேணுமோ அவங்கள மட்டும் விட்டு மற்ற ரெண்டு பேருக்கலாமா பாருங்க. ஏ விட்டுறேன், மற்ற ரெண்டு பேருங்க ஒரு மூணு மூணு. அப்போ ஏக்கு நேரம் மூணு. பி வேணும்னா பியை மட்டும் விட்டுருவேன், மற்ற ரெண்டு பேருங்க இரு மூணு ஆறு. ஏ ப்ளஸ் பி வேணும்னா ஏ ப்ளஸ் பியை மட்டும் விட்டுருவோம், மற்ற ரெண்டு பேருங்க ஓ ரெண்டு ரெண்டு. ஓகே ஓகே அடுத்து கொஸ்டின்ல என்ன கொடுத்துறாங்க நம்ம பார்ப்போம். யாரோட வேலை கொடுத்துறாங்க பாருங்களேன். இருவரும் சேர்ந்து பதினான்கு நாட்களில் முடித்தால். அப்போ பாருங்களேன், இருவரும் சேர்ந்து இங்கே தான் ஏ ப்ளஸ் பி எவ்வளவு ரெண்டு நாள் வருது. இங்கே கொஸ்டின் எத்தனை நாள்? பதினாலு நாள். அப்போ இந்த ரெண்டை ஏதால பெருக்குனா பதினாலு, ஏழால பெருக்குனா பதினாலு. அப்போ எல்லாத்தையும் ஏழால பெருக்கிருங்க, அவ்வளோதான் ஆன்சர். பாருங்க, மூவேல் இருபத்தி ஒன்று, ஆறேழு நாற்பத்தி ரெண்டு, ஈரேழு பதினாலு. இந்த வேலையை ஏ மட்டும் முடிச்சிருந்தா இருபத்தோரு நாளில் முடிச்சிருப்பாரு, பி மட்டும் முடிச்சிருந்தா நாற்பத்தி ரெண்டு நாளில் முடிச்சிருப்பாரு, ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேர் சேர்ந்தா பதினாலு நாளில் முடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக புரியுதா? பாருங்க, இன்னொரு கொஸ்டின் பாருங்க. ஏ என்பவர் பியை விட இரு மடங்கு வேகமாக வேலை செய்கிறார். பியால் ஒரு வேலையை தனியாக முடிக்க பன்னெண்டு நாட்கள் ஆனால் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க தேவைப்படும் நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டுருக்காங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருவரும் சேர்ந்து வேலை செய்யறதை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த சம்மில் பியோட வேலையை மட்டும் கொடுத்துருக்காங்க. கிளியரா? எப்பயுமே ஒரே மெத்தடில் நம்ம பண்ணிடலாம். பாருங்க, A B A plus B. ஓகேவா? இதுல யார் திறமையானவர்னு பாருங்க. ஏ என்பவர் பியை விட இரு மடங்கு திறமையானவர். ஓகேவா? அப்போ ஏ வந்து ரெண்டுனா பி ஒன்று, இங்கே ஏ பிளஸ் பி அளவு மூணு. கரெக்டா? ஓகே. இப்போ பாருங்களேன், ஏ மட்டும் வேணும்னா இவங்க ரெண்டையும் விட்டுருவோம், இவளை மட்டும் விட்டுட்டு மற்ற ரெண்டு பேருங்க ஒரு மூணு மூணு. இவர் பியை மட்டும் விட்டுட்டா இரு மூணு ஆறு, இதை விட்டுட்டா ஓ ரெண்டு ரெண்டு. இப்போ கொஸ்டின்ல யாரோட வேலை கொடுத்துருக்காங்க பாருங்க. பியால் ஒரு வேலையை தனியாக பன்னெண்டு நாட்களில் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பி எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு. ஆனா என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா கொஸ்டின்ல பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஆறை எதால பெருக்குனா பன்னெண்டு, ரெண்டால பெருக்குனா பன்னெண்டு. அப்போ எல்லாத்தையும் ரெண்டால பெருக்கிருங்க. கிளியரா? இப்போ பாருங்க, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. இப்போ கொஸ்டின்ல யாரோட வேலை கொடுத்துருக்காங்க, யாரோட வேலை கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருவரும் சேர்ந்து முடிக்க ஆகும் தேவைப்படும் நாட்கள். ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க? நாலு நாளில் முடிப்பாங்க. கிளியரா புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். ஏ என்பவர் பியை விட நான்கு மடங்கு திறமையானவர். பி என்பவர் ஒரு வேலையை நாற்பது நாட்களில் முடித்தால் ஏ கமா பி இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கொடுத்துறாங்க. ஓகேவா? அப்போ A B A plus B. ஓகேவா? ஏ என்பவர் பியை விட எத்தனை மடங்கு திறமையானவர்? நான்கு மடங்கு திறமையானவர். அப்போ ஏ நாலுனா பி ஒன்று. அப்போ ஏ பிளஸ் பி அளவு அஞ்சு. ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம்? ஏவை மட்டும் விட்டுட்டு மற்ற ரெண்டு பேருக்கு. ஓகேங்களா? இப்போ ஏறுங்க, ஏவை மட்டும் விட்டுறேன். பாருங்க, ஓரஞ்சு அஞ்சு. ஸோ ஏக்கு நேரம் அஞ்சு. பி வேணும்னா பியை மட்டும் விட்டுருவோம், நாலஞ்சு இருபது. அப்போ இங்கே இருபது. இங்கே ஏ ப்ளஸ் பி ஒன்று, ஏ ப்ளஸ் பியை மட்டும் விட்டுருவோம், நாலு ஒன்று நாலு.
இப்போ கொஸ்டினில் யாரோட வேலை கொடுத்துறாங்க பாருங்க. பி மட்டும் அந்த வேலையை எத்தனை நாளில் முடிப்பார்? நாற்பது நாளில் முடிப்பாங்க அப்படின்னு கொடுத்துறாங்க. ஆனால் கொஸ்டினில் பாருங்க, பி வந்து எவ்வளவு? இருபதுன்னு வந்திருக்கு. கொஸ்டினில் நாற்பது, நம்ம கண்டுபிடிச்சதுல இருபது. அப்போ இதை நாற்பதாக மாற்றணும். அப்போ எதால பெருக்குனா நாற்பது, ரெண்டால பெருக்குனா நாற்பது. அப்போ எல்லாத்தையும் ரெண்டால பெருக்கிறீங்க, அவ்வளோதான். பாருங்களேன், ரெண்டு அஞ்சு பத்து, ரெண்டு இருபது நாற்பது, நாலு ரெண்டு எட்டு. அப்போ ஏ மட்டும் அந்த வேலையை செஞ்சிருந்தா பத்து நாள்லையும், ஏ ப்ளஸ் பி அந்த வேலையை செஞ்சிருந்தா எட்டு நாளையும் முடிச்சிருப்பாங்க. கிளியரா? ஓகே. ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின் பாருங்க. இதே அதே பின்னத்துலையும் கொடுப்பாங்க, அது எப்படி நம்ம பார்க்கலாம் பாருங்களேன். ஏ மற்றும் பி ஆகியோர் சேர்ந்து ஒரு வேலையை ஏழு நாட்களில் முடிக்கின்றனர். ஏ என்பவர் பியை விட ஒன்று மூணு பை நாலு மடங்கு விரைவாக முடிப்பார் எனில் அந்த வேலையை ஏ தனியாக எத்தனை நாட்களில் முடிப்பார் அப்படின்னு கொடுத்துறாங்க. ஓகேவா? ஓகே. இப்போ பாருங்க, ஏவோட திறமையை எப்படி கொடுத்துறாங்க? மடங்குல கொடுத்துறாங்க. எப்படின்னா ஒன்று மூணு பை நாலு. இப்போ இந்த கலப்பு பின்னமா இருக்கு, அதை பின்னத்துக்கு மாத்திக்கோங்க. பாருங்களேன், இதை வச்சு பெருக்கி மேலே நம்ம கூட்டலாமா? பாருங்க, ஒரு நாள் நாலு, நாலு மூணு ஏழு, அப்போ ஏழு பை நாலு. கிளியரா? ஓகே. இதுல யார் திறமையானவர்னா ஏ என்பவர் பிஐ விட அப்படின்றாங்க. அப்போ ஏ தான் திறமையானவர். அப்போ பாருங்களேன், இதுல யார் எது பெரிய நம்பர்? ஏழு தான் பெரிய நம்பர். அப்போ A B A plus B அப்படின்னு நான் வச்சுக்கிறேன். இதுல பெரிய நம்பர் எது? ஏழு, அதுதான் ஏக்கு. ஏன்னா ஏ தான் திறமையானவர்னு சொல்லிடுறாங்க. அப்போ சின்ன நம்பர் என்ன? நாலு, அது பிக்கு. புரிஞ்சுதா? ஓகேவா? கலப்பு பின்னத்தில் கொடுத்துருந்தா நம்ம எப்படி பண்றோன்னு பாருங்க. பின்னத்தில் கொடுத்தாலும் சரிதான். கிளியரா? ஓகே. இப்போ பாருங்க, ஏ பிளஸ் பி எவ்வளவு? ஏழு நாலு பதினொன்று. இப்போ ஏவை மட்டும் விட்டுட்டு மற்ற ரெண்டு பேருக்குமா பாருங்க. ஏ விட்டுட்டேன், நாலு பதினொன்று நாற்பத்தி நாலு ஏ. பியை மட்டும் விட்டுறேன், மற்ற ரெண்டு பேருங்க ஏழு பதினொன்று எழுபத்தி ஏழு பி. ஏ பிளஸ் பி வேணும்னா ஏ பிளஸ் பி மட்டும் விட்டுறேன், ஏழு நான்கு இருபத்தெட்டு இங்கே. ஓகே. இப்போ கொஸ்டினில் யாரோட வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யாரோட வேலை கொடுத்துருக்காங்க? இருவரும் சேர்ந்து ஏழு நாட்களை முடிப்பாங்க அப்படின்னு கொடுத்துறாங்க. அப்போ இருவரும் சேர்ந்து இங்கே பாருங்க இருபத்தி எட்டு நாள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எந்த நம்பர் பெருக்கணும்னு நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஆனால் இங்கே இருபத்தெட்டு இருக்கு. அப்போ இதை நம்ம ஏழா மாற்றணும். அப்போ பெருக்குனா ஏழா மாறாது. அப்போ என்ன பண்ணலாம்? வகுக்கலாம். அப்போ இந்த இருபத்தெட்டு எதால வகுத்தா ஏழு? நாலு ஏழு இருபத்தெட்டு. புரியுதா உங்களுக்கு? அப்போ இதை நான் நாலால் வகுத்தா ஏழு. ஓகே. அப்போ பாருங்க, ஒரு நாலு நாலு ஏழு நான்கு இருபத்தெட்டு. அப்போ இதையும் நாலால் வகுங்க, இதையும் நாலால் வகுங்க. பாருங்களேன், இதை நாலால் வகுக்க முடியாது, இங்கே நாலால் வகுத்துறோம். ஒரு நாலு நாலு பதினோரு நாலு நாற்பத்தி நாலு. அப்போ ஆன்சர் என்னன்னா, கேள்வி என்ன கேட்டுதாங்க, ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் என்ன? ஏ மட்டும் தனியாக செஞ்சிருந்தா அந்த வேலையை பதினோரு நாளில் முடிச்சிருப்பாரு. பி மட்டும் தனியாக செஞ்சிருந்தா அந்த வேலையை எழுபத்தி ஏழு டிவைட் பை நாலு நாளில் முடிச்சிருப்பாங்க. இதை நீங்கள் கலப்பு பின்னத்தில் மாற்றிக்கலாம். கிளியராக புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இது வரைக்கும் நான் நடந்தது உங்களுக்கு புரிஞ்சுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டிஸ்பிளே ஆகுது பார்த்தீங்களா, இந்த கொஸ்டினோட ஆன்சர் என்னன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு மட்டும் நான் பயனடையணும்னு நினைக்கல, உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, அதாவது மேக்ஸால் கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் அவங்க அனைவரும் பயனடையணும் தான் இந்த வீடியோ நான் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை இதனுடைய தொடர்ச்சியை நம்ம நாளை பார்க்கலாம். Thank you so much.